எல்லாமே வந்து நிலம்பூர் டீக்கு. ஃபேக்ட்ரி வந்து நிலம்பூரில் தான் இருக்குது. ஒரிஜினல் பெரம்பில் பண்ணது. 3 டோர் அல்மாரா.
செட்டு செட்டாக பிரித்து எடுத்துக்கலாம்.
பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்துட்டு அப்பார்ட்மெண்ட் மேலே கொண்டு போய் செட் பண்ணி கொடுத்துருவோம். சந்தனமலான்னு சொல்லுவாங்க. இதில் ஹெவியாக இருக்கும். ஃபுல்லாக டீக்கு தான். இது ஆஃபீஸில் போடக்கூடிய ஒரு ரோலிங் சேர். கிட்டார் டைப்பில் உள்ள கபோர்டு. பழைய காலத்து மகாராஜாலாம் யூஸ் பண்ணுற மாதிரி. 6 சீட்டர் வந்து 30,000லேருந்து 3 lakhs வரைக்கும் சோஃபா செட் இருக்கு. மேட்ரஸும் எல்லா பிராண்டும் அவைலபிள் உண்டு. நம்ம கட்டில் அளவு கஸ்டமைஸ் பண்ணோன்னா மேட்ரஸும் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ ஹே கைஸ், நான் தான் உங்கள் Kutty Libin. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Asaripallam ரோட்டில் இருக்க Malabar Furniture தான் வந்திருக்கோம். கரெக்டாக Asaripallam ரோட்டில் தான் இருக்குது. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களோட நேம் என்ன சார்? உங்களோட இன்ட்ரோ மட்டும் சின்ன ஒரு ஆடியன்ஸுக்கு.
என்னோட பேர் வந்து ஜேம்ஸு. நான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு 8 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay
ஒரு 5 இயர்ஸ் வந்து நம்ம வந்து ஹோல்சேல் மட்டும் பண்ணோம், கடைகளுக்கு மட்டும் கொடுத்தது.
okay
இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து நம்ம கடை ஷாப் நம்மளே ஆரம்பிச்சோம்.
okay
இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து ஃபுல்லாக டீ கூட்டு மட்டும், நிலம்பூர் டீ.
okay ஓ ஏழு.
நம்ம ஃபேக்ட்ரி வந்து எல்லாமே வந்து நிலம்பூர் டீக்கு, டீ கூட்டில் பண்ணுற ப்ராடக்ட்டு. நம்ம ஃபேக்ட்ரி வந்து நிலம்பூரில் தான் இருக்குது.
சரி சரி.
அங்கே தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிட்டு இருக்கோம். பெங்களூர்லேயும் நம்ம பார்ட்னருக்கு கடை இருக்குது. இப்போ இங்கே வந்து இந்த பிரான்ச் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம வள்ளியூரில் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ வந்து வள்ளியூரில் இப்போ வந்து இங்கே 2 ஐட்டம் இருக்குது.
ஓகே, நம்ம வள்ளியூர்
ஒன்று வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய டீ கூட்டில் உள்ள ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட்டட் ஃபர்னிச்சர். இம்போர்ட்டட் வந்து இந்தோனேஷியா.
இதெல்லாமே இந்தோனேஷியா.
இதெல்லாம் இந்தோனேஷியா ப்ராடக்ட். இந்தோனேஷியாவில் உள்ள டீ கூட்டு தான் இது. ட்ரீட் பண்ணி பண்ணக்கூடிய ப்ராடக்ட். ட்ரீட் பண்ணி அதுலேருந்து பண்ணக்கூடியது. இது ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்குது. இதில் வந்து மாடல்ஸும் வந்து நிறைய இருக்குது.
சரி,
இது வந்து ஒரு ஸ்லீப்பிங் சேரு. இது வந்து உட்டில் உள்ள ரெக்லைனர். இது வந்து உட்டில் வந்து நம்ம படுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், உட்கார்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ். இது ரெஸ்ட் எடுக்கிறது நல்லா இருக்கும். இது பேக் பெயின், இது எல்லாத்துக்கும் நல்லது. இது வந்து ஒரு ராக்கிங் சேர். ராக்கிங் சேர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். டீ கூட்டில் பண்ணனால ஹெவியாக இருக்கும். இது வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட்.
வெயிட் என்ன எவ்வளோ இருந்தாலும் தாங்க.
இது வந்து 110 120 கிலோ வரைக்கும் தாங்கும். கம்ப்ளைண்ட் வராது.
மேலே இது சார்?
இது வந்து ஸ்விங் வந்து இது வந்து ஒரிஜினல் பெரம்பில் பண்ணது. இதில் வந்து எல்லாமே வந்து மேட் ஃபினிஷிங் தான் பண்ணியிருக்கோம். ஹெவியாக இருக்கும். இதுவுமே 120 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய ஐட்டம். இது வந்து சங்கிலி, ரோப் இதெல்லாமே நம்ம கொடுத்துருவோம். இது கூட. இது வந்து ஃப்ளவர் வைக்கக்கூடிய பாட்டு. இது வந்து ஒரு 3 பீசஸ் வரும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வைக்கிற மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்தபடி நம்ம வந்து செட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து சிட் அவுட்டில் போடக்கூடிய பெஞ்சு. சிட் அவுட்டில் போடக்கூடிய. இது வந்து இந்த நாய் எல்லாம் வச்சிருக்க, நாய் பூனை எல்லாம் வச்சிருக்கவங்க வீட்டில் இந்த மாதிரி ஐட்டம் தான் போடுவாங்க. ஏன்னா குஷன் உள்ளது போட்டால் அது வந்து வீணா போயிடும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உட்டில் வந்து கேட்பாங்க. குஷன் உள்ளது இருக்குது. வீட்டுக்குள்ளே போடுற மாதிரினா குஷன் வைக்கிற மாதிரி இருக்கு.
இது ட்ராயர் வச்ச சைடு டேபிளாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து மற்றபடி ஹால்லையும் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட். பெட்ரூம்லையும் யூஸ் பண்ணலாம், ஹால்லையும் யூஸ் பண்ணலாம். அதில் வந்து சின்ன டைப் வந்து இது,
இதில் சின்னதாக இருக்கு.
அதில் சின்ன டைப் இருக்கும்.
இது நம்ம ஃப்ளவர்ஸ்
இது ஃப்ளவர் ஸ்டாண்டு. இதுவுமே அந்த வீட்டுக்கு தகுந்தபடி எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஹாலில் யூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம். இது வந்து பார் சேர். இப்போ வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வந்து எல்லா வீட்லேயும் வச்சுருக்காங்க. அதுக்காக யூஸ் பண்ண பார் சேர் ஹைட்டு கூடுதலாக இருக்கும். இது வந்து ஒரு 3 டோர் அல்மாரா வாட்ரப்பு. இது வந்து உங்களுக்கு ஜாயிண்ட்டு. இது ஒரு பீஸை வந்து தனியாக கழட்டி எடுக்கலாம். இது வந்து என்ன பண்ணலாம்னா, இது பெரிய மாடி அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அந்த இடத்துக்கு தகுந்தபடி இந்த அளவு எடுத்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஐட்டம். இதில் வேற நிறைய வெரைட்டி இருக்குது.
அதுவுமே அப்படிதான்.
இதுவுமே ஜாயிண்ட் தான்.
ஓகே, நம்ம செட்டு செட்டாக பிரித்து எடுத்துக்கலாம்.
பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்துட்டு அப்பார்ட்மெண்ட் மேலே கொண்டு போய் செட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார், இது சார்
இது வந்து காயின் டைப்பு. காயின் டைப்பில் உள்ள டைனிங் டேபிள். உள்ளே வந்து டீ கூட்டில் பண்ணி அந்த காயின் மாதிரி சின்ன கட் பண்ணி அதில் இது பண்ணியிருப்பாங்க.
ஒரிஜினல் வுட்டு தானா? ஓகே, இது ஒரிஜினல் வுட்டு தானே சார் இது?
மேலே கிளாஸ் வரும், டஸ்ட் ஆகும். அது ஒரிஜினல் வுட் தான்.
ஓகே சார்,
இது இம்போர்ட்டட் இந்தோனேஷியா.
ஓகே
இது மாடர்னாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் வந்து ஒரு 7 ட்ராயர் வரும், ப்ளஸ்ஸு கிளாஸ் வரும், பெரிய கிளாஸ் வரும்.
ஓகே. ம், இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ராயர்.
இது வந்து இம்போர்ட்டட் தான். குட்டி குட்டி ட்ராயர் வரும். இங்கே ஒரு 3 ட்ராயர் வரும்.
ஓகே,
இது கூட ஒரு ஸ்டூலும் வரும். அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு இந்த ஸ்டூல் வந்து ஃப்ரீயாக வரும்.
அது கூட ஓகே.
சோஃபா இது வந்து சந்தனமலான்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வுட்டில் வரும். நல்ல ஹெவியாக இருக்கும். நம்ம பண்ணுறது எல்லாமே நல்ல ஹெவி வுட்டில் பண்ணுறது, நல்ல ஹெவியாக இருக்கும். ஃபுல்லாக டீக்கு தான். இது வந்து 3+1+ அந்த மாதிரி வரும். இதுவுமே வந்து இந்த இடத்துக்கு தகுந்தபடி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம், என்ன மாடல் வேணும். இது ஆஃபீஸில் போடக்கூடிய ஒரு ரோலிங் சேர். இது வந்து ஃபுல்லாக ரொட்டேட் ஆகும். இது வந்து பேக் பெயின் இந்த மாதிரி இதுக்கு நல்லா இருக்கும். இதுவும் டீ குட்டு தான், இம்போர்ட்டட் இந்தோனேஷியா.
அது
இது ஒரு கிட்டார் டைப்பில் உள்ள கபோர்டு. இதில் வந்து ட்ராயர்ஸ் இருக்கும். இது ஹாலில் வச்சா நல்லா யூனிக்காக இருக்கும். பெரிய ட்ராயரு 2, 3 பெரிய ட்ராயர் இருக்குது. சின்ன ட்ராயர் ஒரு 4 இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் 3 சைஸ் இருக்குது. பெரிய சைஸு, சின்ன சைஸு, மீடியம் சைஸ் இருக்குது.
இது என்ன பூண்டு மாதிரி இருக்கா?
இது வந்து லாண்ட்ரி பாக்ஸ். ஒரு 3 பீஸ் வரும். இதில் பெரிய சைஸு, சின்ன சைஸு, மீடியம் சைஸுன்னு சொல்லி 3 பீஸ் வரும். இது வந்து லாண்ட்ரி பாக்ஸ்.
இது வந்து மகாராஜா சோபாம்பாங்க, பழைய காலத்து மகாராஜாலாம் யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த சோஃபா வந்து ஒரு 3 சீட்ரு, ஒரு 2 சீட்ரு, 2 சிங்கிள், ஒரு பெரிய டீப்பா, 2 சின்ன டீப்பா, இது மாதிரி செட்டாக வரும். இது வந்து இதுவுமே டீ கூட்டு தான். குஷன்லாம் வந்து லெதரில் வரும்.
ஓகே. இது சார், இந்த நம்ம கட்டில்.
இது காட்டு கட்டில். இது வந்து கிங் சைஸ் காட்டு. இதில் வந்து சிஎன்சி கட்டிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த மொபைலெல்லாம் வைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் இந்த கட்டில். இது வந்து ஒரு 4 சைட்லேயும் வந்து ஹெட்ரெஸ்ட்டுக்கும் லெக்குக்கும் வந்து சிஎன்சி கட்டிங் வரும். ப்ளஸ் வந்து இதில் மொபைல் வைக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கும். கட்டில் வந்து ஹெவியாக இருக்கும். ஃபுல்லாக டீ கூட்டு தான். பெட்டு பலகை எல்லாமே வந்து டீ கூட்டு தான். உள்ளே போட்டிருக்க எல்லா ரன்னர் எல்லாமே டீ கூட்டில் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து நிறைய சைஸ், இதுவுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம்.
Customize பண்ணி. இது எல்லாமே.
இது ஒரு ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு இந்த 3+1+1 சோஃபா. இது யூனிக்கான கலெக்ஷன், புதிய மாடல். இந்த மாடல் எல்லா இடத்துலையும் இருக்காது. இதுக்கு வந்து ஒரு 5 பில்லோ வந்துடும். ப்ளஸ் வந்து இந்த மாடல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைடு வந்து பாக்ஸ் டைப்பில் வரும்.
ஆமாம் ஆமாம். கார்னர்.
இது வந்து ஒரு கார்னர் சோஃபா. கார்னர் சோஃபாவில் நார்மல் கார்னர் சோஃபா வந்து இது வரைக்கும் தான் இருக்கும் பேக்கில். இது வந்து ஹெட்ரஸ்ட் வரைக்கும் வரும். இது பெரிய டைப்பு. இது 3+3 ப்ளஸ் கார்னர் வரும். 6 சீட் வரும். இது கிளாத் எல்லாமே நல்ல குவாலிட்டியான கிளாத்து போட்டிருக்கோம். நார்மல் கிளாத்து போடலை, எல்லாம் காஸ்ட்லியாக உள்ளது. இந்த மாடல் சோஃபா பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப். இது வந்து ஜாலி மாடல்மாங்க. ஜன்னல் ஜாலி மாதிரி இருக்கும், நல்ல ஹெவியாக இருக்கும். குஷனும் வந்து நல்ல ஹெவியாக உள்ளது, ஸ்மூத்தாக உள்ள மாடல். இதுவும் வந்து 3+1+1 வரும். இது கூட 5 பில்லோ வந்துடும்.
இதுவுமே நியூ மாடலில் இருக்கு.
இது ஒர்க்குடு மாடல். ஒர்க்குடு மாடலில் horizontal type, vertical type, horizontal type, 2 type வரும். இதுலேயும் அது வந்து இது கார்னர் கிடையாது, 3+1+1 அந்த மாடல். இதில் 3 சீட்டர் மட்டும் தனியாகவும் வரும். இது வந்து ஆனக்கொம்பு மாடல். ஹேண்டில் வந்து ஆனக்கொம்பு மாதிரி இருக்கும். அதனால் இது ஆனக்கொம்பு மாடல்பாங்க. இதுவுமே 3+1+1 வரும். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். பீஸ் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுக்க முடியும்.
இது ஒரு நியூ டைப். இதில் வந்து உட்கார்ற இடம் வந்து குஷன் வரும், பேக்கில் வந்து பில்லோ வரும். இதுவுமே வந்து 3+1+1 மாடல்.
நீங்கள் என்ன ரேஞ்சிலேருந்து சார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க? ஒவ்வொரு இந்த சோஃபாஸ் எல்லாம் என்ன ரேட்லேருந்து இருக்குது உங்ககிட்ட?
30,000லேருந்து 3 lakhs வரைக்கும் இருக்குது. இந்த மாடலை பொறுத்து 30,000லேருந்து 3 lakhs வரைக்கும்.
ஸ்டார்டிங் 30,000.
6 சீட்டர் வந்து 30,000லேருந்து 3 lakhs வரைக்கும் சோஃபா செட் இருக்குது. இது வந்து ஒரு சக்கர மாடல், கார்னரில் ஒரு சக்கர மாடல். இது வந்து ஒரு சைடு 2 சீட்ரு, ஒரு சைடு 3 சீட்ரு. அது அந்த சிங்கிள் சீட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் அந்த இடத்துக்கு தகுந்தபடி.
ஓகே. அந்த கார்னரில் வராதுல்ல?
கார்னரில் குஷன் வராது. அது நம்ம டீ காப்பி இந்த மாதிரி வைக்கிறது, பேப்பர் வைக்கிறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இது வந்து கார்னர் டைப்பில் உள்ளது. கார்னர் டைப்பு 3+3, 3+2 இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். இது வந்து ரோஸ்வுட்டில் உள்ளது. இது ஒரு கார்னர் டைப்பு. நமக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் தான் வரும். கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் தான் வரும். இங்கே வந்து சாம்பிளுக்கு நம்ம பீஸ் வச்சுருக்கோம். மற்றபடி நமக்கு மேக்ஸிமம் வந்து ஆர்டர்ஸ் தான் அதிகமாக இருக்கும்.
இது வந்து நமக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி, ஸ்கொயர் மாதிரி இருக்கு.
பாக்ஸ் மாதிரி. இது வந்து இதுவும் 3+1+1 நல்லா ஹெவியாக இருக்கும். அது இந்த பீஸு குஷன் வந்து உள்ளே வரும், வெளியே வராது, உள்ளே வரும்.
ம்.
அதுக்கப்புறம் உட்டு வரும். இந்த மாதிரி மாடல். இது வந்து நம்மகிட்ட மேட்ரஸும் எல்லா பிராண்டும் அவைலபிள் உண்டு. டூரோப்ளெக்ஸு, பெப்ஸு. இது வந்து கேரளாவில் நம்ம டைரெக்டாக டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். சிஸ்ன்னு ஒரு பிராண்டு. இதில் வந்து காயர் மேட்ரஸ் உண்டு. கேரளாவில் தான் காயர் மேட்ரஸ் வந்து ஃபேமஸ்ஸு. காயர் மேட்ரஸ் வந்து 8 இன்ச்சு, 6 இன்ச்சு எல்லா சைஸ்லையும் இருக்குது. காயர் இருக்குது, ஸ்ப்ரிங் இருக்குது, பாக்கெட் ஸ்ப்ரிங் இருக்குது, அடுத்து லேட்டெக்ஸ் இருக்குது, ப்ளஸ்ஸு ஃபோம் இருக்குது. எல்லா பிராண்டு மேட்ரஸும் நம்மகிட்ட உண்டு. அதுலேயுமே வந்து நம்ம கட்டில் அளவு கஸ்டமைஸ் பண்ணோன்னா மேட்ரஸும் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ரொம்ப thank you sir, நம்ம இவ்வளோ நேரம் நம்மளோட ஆடியன்ஸ்க்காக இவ்வளோ பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. ஸோ இது நம்ம ஊரில் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக டீ கூட்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, அது எப்படி?
ஆமாம், நம்ம வந்து டீ குட் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறோம், வேறு product பண்ணுறதில்ல.
Okay
ப்ளஸ் வந்து இம்போர்ட்டட் இந்தோனேஷியா ப்ராடக்ட், அதுவுமே டீக்கு தான்.
okay okay
இதுனா நமக்கு வந்து லைஃப் லாங்காக கிடக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறதுங்கிறது லைஃப் லாங்காக அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், தலைமுறை தலைமுறையாக வச்சுருக்கலாம். அதுக்காக தான் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால நம்ம ப்ராடக்ட் வந்து ஸ்பெஷலாக இருக்கும்.
okay okay.
Okay, thank you.
சரி சார், இது நீங்கள் வந்து இனி நெக்ஸ்ட் மந்தில் வள்ளியூரில் வேறு ஏதோ பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறதா சொன்னீங்க, அது?
ஆமாம், நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிரான்ச் வந்து வள்ளியூரில் ஓப்பன் பண்ண போகிறோம். அது ஒரு பெரிய ஸ்பேஸ் உள்ள இடம். அங்கே வந்து ஓப்பனிங் வந்து எல்லோரும் வாங்க, சரிங்களா?
ஓகே, கண்டிப்பாக. இப்போ அது வந்து வள்ளியூரில் எங்கே கரெக்டாக?
டேட்டு வள்ளியூர், தெற்கு வள்ளியூர், தெற்கு வள்ளியூர் ராதாபுரம் ரோடு எண்டு ராதாபுரம் ரோடில் போய் ஆரம்பிச்சு தெற்கு வள்ளியூர் அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது ஒரு சோப்.
ஓகே, கண்டிப்பாக. சரி, நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பனிங் கண்டிப்பாக நாங்கள் வரோம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். Thank you.
Thank you.
So பார்த்துருப்பீங்க, அவங்களோட இதை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃபர்னிச்சர் எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுவும் மெயினாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.